வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு அன்னாச்சி பழத்தில் ஒரு அருமையான பச்சடி, ஆமாங்க, சூப்பராக சுவையாக பண்ண போகிறோம். அன்னாச்சி பழம்னு சொன்னாவே அது சூடுன்னு சொல்லுவாங்க. அதே நேரம் இந்த மாதிரி பச்சடி பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்னைக்கு ஒரு முழு அன்னாச்சி பழம் எடுத்திருக்கேங்க. நீங்கள் வாங்கின அன்னாச்சி பழம் புளிப்பாக இருந்தால் கவலைப்படாதீங்க, இதை பச்சடி எடுத்துக்கலாம். அன்னாச்சி பழத்தை சின்ன சின்ன பீஸாக நறுக்கிக்குங்க. நறுக்கிய இந்த பழத்தை ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாங்க. பாதி எடுத்துக்கோங்க. இதில் பாதியை நாம் அரைக்க போகிறோங்க. இது அப்படி இருக்கட்டுங்க. இப்போ நம்மக்கிட்ட மீதி அன்னாச்சி பழம் இருக்குங்க. அடுப்பில் கடாய் வச்சுட்டேங்க, காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எடுத்து வச்சிருக்கிற அன்னாச்சி பழத்தை போட்டுக்கலாம். நம்ம இந்த அன்னாச்சி பழத்தை வதக்கணுங்க. நான் எடுத்துருக்கிற இந்த அன்னாச்சி பழம் கொஞ்சமாக புளிப்பு இருக்குங்க. இது நல்லா இனிப்பாக இருக்குங்க. இதை நல்லா வதக்கலாம். அன்னாச்சி பழம் நாம் கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய பழத்தில் ஒன்றுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்துவிடுங்க. இந்த பழம் பாதி வதங்கின உடனே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற அன்னாச்சி பழ பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துக்குங்க. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த பச்சடி வந்து வர வரன்னு இல்லாமல் நல்லா கலந்து வருங்க. ஒன்றோட ஒன்று கலந்துருக்குங்க. கிட்டத்தட்ட அந்த பேஸ்ட் பதம் வருங்க. இப்போ கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்குங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறதா மறக்காமல் நம்முடைய மதுமொழி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படி கீழே பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. இப்போ மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டுங்க. இப்போ இதுக்குரிய மசால் பார்க்கலாம். இதுக்கு நம்ம எடுத்துருக்கிற மசால் கால் முடி தேங்காய், ஒரு மூணு பச்சை மிளகாய், சீரகம் அரை டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து நைஸாக அரைக்கணுங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்படி இருக்கணுங்க. ஓகே, அன்னாச்சி பழம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ வாசனை தூக்குதுங்க. சூப்பராக இருக்குங்க. பழம் முழுமையாக வேகணும் அவசியம் இல்லைங்க, பாதியில் வந்தால் போதுங்க. இப்போ நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்துக்குங்க. நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எவ்வளோ இனிப்பு விரும்புவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. தேவைப்பட்டால் மறுபடியும் சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த பச்சடி நல்ல இனிப்பு புளிப்பு எல்லாம் கலந்து அருமையாக இருக்குங்க. நாக்கை சப்ப குட்டி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பழம் வெந்துருச்சுங்க, பாதியில் வெந்துருச்சுங்க. இது இந்த வெல்லத்திலேயே அப்படியே வேகட்டுங்க. இப்போ அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் கரைசல் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம்.
இந்த ரெசிபி கிட்டத்தட்ட நம்ம மேங்காய் பச்சடி இருக்கு இல்லையா, அதுக்கு சமமாக வருங்க. அதில் தேங்காய் ஊற்ற மாட்டோங்க, இதில் தேங்காய் ஊற்றுறோங்க. இந்த பச்சடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குட்டீஸ் இது எல்லாத்துக்கூடயும் சாப்பிடுவாங்க. சாதத்து கூட, சப்பாத்தி கூட, பூரி கூட, தோசை கூட, இட்லி கூட, எல்லாத்துக்கூடயும் சாப்பிடலாங்க. சூப்பராக இருக்குங்க. எனக்கு சர்க்கரை பத்தலைங்க, திருப்பி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இதுக்கு எனக்கு ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை தேவைப்படுதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் அளவுகளை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த பச்சடியை ரெண்டு இல்லை மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாதுங்க, நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா இனி அடிக்கடி கேட்பாங்க. இப்போ இதை மூடி போட்டு வேக விடலாம். இது வேகட்டுங்க. நல்ல வாசனை வருதுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்ல கம கமன்னு இருக்குங்க. அப்படியே வாசனை தூக்குதுங்க. இதோட வாசனையே அப்படியே வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களும் இது வாசனை பார்த்து என்ன செய்றீங்க, அப்படியே ஜமாய்க்கிறீங்களேன்னு கேட்பாங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போடலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், இதையும் சேர்த்துக்கலாம். இது பொரியட்டுங்க. இது நல்லா பொரிஞ்சு வரணுங்க. எந்த பச்சடி செஞ்சாலும் அதுக்கு தாளிப்பு முக்கியங்க. இது நல்லா பொரிஞ்சு வரணுங்க. நீங்கள் ஒரு முறை நான் செய்கிற இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி கேட்பாங்க. இனி அடிக்கடி செய்வீங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடடா, இந்த கடுகு, சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் கலந்து இந்த பழத்தோட வாசனை அப்படியே தூக்குதுங்க. சூப்பராக இருக்குங்க. நீ கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இப்போ காஞ்ச மிளகா சேர்த்துக்குங்க. இதில் ஒன்று நீங்கள் கவனிங்க, இதில் நம்ம காரத்துக்காக மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். அதே மாதிரி வரமிளகாய் சேர்த்துருக்கோம். வரமிளகாவை கிள்ளி போடாதீங்க, அப்படியே சேர்த்துக்குங்க. பச்சடி நல்லா கெட்டியாகி வருதுங்க. இந்த பச்சடி நல்ல இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கலந்து அருமையாக இருக்குங்க. அப்படின்னு நினச்சாவே எச்சி ஊறுங்க, அந்தளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தாளிச்சதை அந்த பச்சடியில் சேர்த்துக்கலாம். இந்த பச்சடி சூடு கலப்பாதுங்க. அது இல்லாமல் நம்ம கடுகு சேர்த்துருக்கோம், தேங்காய் சேர்த்துருக்கோம், தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம். இது சூடு தணிக்குங்க. இது நல்ல ஒரு கொதி வரட்டுங்க. சீசனில் கிடைக்கிற இந்த மாதிரி பழங்களை வச்சு நம்ம ஜாமாவோ இல்லை பச்சடியாவோ செஞ்சு சாப்பிட்லாங்க. நம்ம குளிர்ச்சி சூடுன்னு ஒதுக்க தேவையில்லைங்க.
இது நல்லா வத்தி வரட்டுங்க. என்னென்ன பழங்கள் என்னென்ன சீசனில் கிடைக்குதோ அதை நம்ம சாப்பிட பழகிக்கணுங்க. வெயில் காலத்தில் மாம்பழம் கிடைக்குங்க. இப்போ மாம்பழத்தை வச்சு நம்ம என்னென்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுக்கலாங்க. வெயில் காலத்து கிடைக்கிற இந்த மாம்பழத்தையோ அன்னாச்சி பழத்தையோ இல்லை பலாப்பழத்தையோ இந்த மாதிரி ஜாமாவோ பச்சடியோ எடுத்துக்கலாங்க. இந்த அன்னாச்சி பழ பச்சடி நம்ம திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடக்கூடிய டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. இந்த பச்சடியில் தண்ணியெல்லாம் வற்றி நல்ல கெட்டியாக வரணுங்க. நல்லா வத்த விடுங்க. நீங்கள் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க இதை மறுபடியும் எப்போ செய்வீங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. அன்னாச்சி பழத்தில் ஏகப்பட்ட மினரல்ஸ் விட்டமின்ஸ் இருக்குங்க. நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப உகந்ததுங்க. பாருங்க, இதை சூடுன்னு சொல்லி ஒதுக்காம இந்த மாதிரி வித்தியாசமாக டேஸ்டாக செஞ்சு கொடுங்க. உங்கள் குட்டீஸும் இதை ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்கூடயும் சாப்பிடுவாங்க. அருமையாக வந்திருக்குங்க. சூப்பராக இருக்குது. நல்லா வாசனையாக இருக்குங்க. நல்ல கலர்ஃபுல்லாக நல்ல மணக்க மணக்க ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. இதோட வாசனையும் டேஸ்ட்டும் நம்முடைய நாக்கில் இருக்க பட்ஸை வந்து தூண்டி விடுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதை பார்க்குறது மட்டும் இல்லாமல் உடனே செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களோட பாராட்டு அள்ளுங்க. ஓகே, சொன்னால் மட்டும் போதுங்களா? சாப்பிட்டு பார்க்கணும் இல்லையா? சூப்பருங்க, அருமையாக இருக்குங்க. ஓகேங்க, நீங்களும் இதே மாதிரி ரொம்ப ஆரோக்கியமான அன்னாச்சி பழத்தை வச்சு சூப்பராக டேஸ்ட்டாக அதில் ஹெல்த்தியாக இந்த மாதிரி பச்சடி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பைனாப்பிள் பச்சடியை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. இன்னும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.